மக்களாட்சி பிரதிநிதிகள் சிஸ்டம்ங்கிறது மக்களுடைய பிரதிநிதிகள் ஆளணுங்கிறது தான். ஆனால் நீங்கள் தான் ஓட்டு போடுறீங்க, ரிசல்ட் வருது. யாராவது ஒரு பிரதிநிதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இல்லை தமிழ்நாடு பாராளுமன்றத்தில் எந்த தொகுதியிலையாவது மக்கள் பிரதிநிதிகள்னு யாராவது இருக்காங்களான்னு பாருங்கள். ஒருத்தர் கூட இல்லை. எல்லாம் முதலாளிகளாக இருக்காங்க, முதலாளிகள்கிட்ட காசு வாங்கினவங்களா இருக்காங்க, கட்சிக்காக வேலை செய்கிற பிரதிநிதிகள் இருக்காங்க. மக்களுக்காக வேலை செய்கிற பிரதிநிதி ஒருத்தரை கூட உங்களால் தேர்வு செய்ய முடியலை. அந்த அளவுக்கு ஓட்டை பயன்படுத்த தெரியாத ஒரு இது எண்ணத்தோடையும் அறிவு அந்த இடத்துல ஒரு அறிவை நீங்கள் கற்றுக்காத நிலையிலையும் இன்னும் இருக்கீங்க. இது எத்தனை வருஷமாக இப்படி இருந்துக்க போகிறீங்க? ஒரு அம்பானியோட பிரதிநிதி இருக்கிறார், அம்பானி ஓட்டு போட்டாரா, முதலாளிகள் ஓட்டு போட்டாரா, படித்தவங்க ஓட்டு போட்டாரான்னு கேட்குறீங்க. படித்தவங்களோட பிரதிநிதிகள் அத்தனை பேரும் சட்டசபைக்குள்ள இருக்காங்களே, அவங்க ஓட்டு போட்டாங்களோ இல்லையோ சட்டசபைக்குள்ள இருக்காங்களே, பாராளுமன்றத்தில் இருக்காங்களே. ஆனால் ஏழைகளோட பிரதிநிதிகள் யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? ஒருத்தர் உங்களோட பிரதிநிதிகளை சாதாரணமாக போய் என்னென்ன ரோடு சரியில்லை, என்னென்ன டிச்சு சரியில்லைன்னு உங்களால் கேள்வி கேட்க முடியுதா? அப்புறம் எதுக்காக அந்த ஓட்டை போடுறீங்க? மக்களாட்சியை முதல் முதல்ல சிதைச்சி அதை வீணாக செய்கிறது நீங்கள் தான், உங்களோட அறியாமை தான். ஓட்டில் நீங்கள் சிந்திச்சாலே இங்கே எல்லாமே சரியாயிரும். இங்கே எந்த ஒரு பிரச்சனைகளோ வராது, எந்த ஒரு குறைபாடுகளோ மக்களுக்கு இருக்காது. உங்களோட குறைபாடுகள் ஒவ்வொன்றா நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன வழின்னு உங்கள் பிரதிநிதிகள் எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிரதிநிதி தவறு செஞ்சால் அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்கவங்கள தான் நீங்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்கிறீங்க. ஏன் ஒரு வீடு வச்சுருக்கவங்க, அந்த வீடே வாடகைக்கு இருக்கவங்கள நீங்கள் வந்து பிரதிநிதியாக தேர்வெடுங்க. அவங்க அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரியாமல் கொள்ளையடித்தாலும் அவங்க வேறு வீடு வாங்கினாலும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருமே, அவங்க பணத்தை எங்கே கொண்டு சேர்த்து வைப்பாங்க. சிந்தியுங்கள். உங்களோட சிந்தனையில் தான் மக்களாட்சி மலருமே தவிர தானாக எங்கேருந்தோ வர்றதுனால உங்களால் மக்களாட்சி கொடுக்க முடியாது. ஆண்டவனும் உங்களுக்கு அப்படி ஒரு இதை கொடுக்க மாட்டான். உங்களோட அறிவில் தான் வரணும். ம மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் உழைப்பில் வரணும். மனிதனுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா அறிவுல அவனுக்கான நிம்மதி வரணும். சிந்தியுங்கள்.